அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஆறு டு ஏழு மாதம் சினைங்க. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரிங்க. நீங்கள் வந்து புங்கனூர் பியூர் ப்ரீடாக நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் பியூர் ப்ரீடாக போகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய விலை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி விற்பனை ஆகுதுங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. அதுலேயே வந்து ஷார்ட் ப்ரீடாக, அதாவது உயரம் கம்மியாக ஒரு அடி ஒன்றரை அடி உயரம் இருக்கக்கூடிய ஃபேன்சி ப்ரீடு தான் வந்து ரொம்ப டாப் விலையாக விற்கிதுங்க. அது கறவைக்கு எந்த அளவுக்கு அதில் வந்து இது வரைக்கும் நல்ல மாடு கறந்து நம்ம வீடியோவாக எங்கேயுமே போட்டதும் இல்லை, நம்ம பார்த்ததும் இல்லைங்க. புங்கனூர்லேயே நார்மலான டைப் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியுங்க. தலை சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூன்றரை அடி நாலு அடி புங்கனூரும் அங்கே இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. கன்று வந்து சின்ன ஊசி, அதாவது ஷார்ட் பிரீடு ஊசி போட்டு அந்த கன்று பிறந்ததுன்னா அந்த கன்று மாடாக அந்த மாதிரி விற்பனை செய்கிறாங்க. இது வந்து புங்கனூர் சினை ஊசியின் மூலமாக குட்டை மாட்டுக்கு போட்டு பிறந்த கிடாரி தானுங்க. நாலே பல்லுங்க, தலையீத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம்ங்க, ஆறு டு ஏழு மாதமே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல காம்புகள்லாம் விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. தெளிவான ஒரு குட்டை மாடு, தலைச்சன் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லுங்க, தலையீத்து, ஆறு டு ஏழு மாதம் சினைங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரிங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. தொட்டு நீவறதுக்கு அவ்வளோ ஒரு சாதுவாக இருக்கும். அந்த மாதிரி நீவற மாதிரி வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து வேணாலும் உங்களுக்கு அனுப்பலாமுங்க. பெண்கள் படிக்கிற வீடியோ எல்லாமே அனுப்புவோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. ஒரு தலையீத்து மாட்டுக்கு பிறந்த காளை கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்க. அவங்க பாலுக்கு பழக்க முடியல அப்படின்ட்டு மாட்டை கொண்டு வந்து சந்தையில் விற்றுட்டாங்க. கன்று மட்டும்தான் நம்மளால் விற்பனைக்கு எடுக்க முடிஞ்சதுங்க. கண்ணுக்கு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. காளை கண்ணுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும். ஒரு மூணு டு நாலு மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க. பயங்கர சுறுசுறுப்பான கண்ணுங்க. சின்ன முகம்ங்க. காதுகள்லாம் சிறு காதுகள்ங்க. நல்ல தெளிவான காலக்கண்ணாக வந்து சேரும். உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, ஒரு காங்கேயங்கன்று வளர்க்கலாம், காலக்கன்று விரும்பி வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை ஐயாயிரம் ரூபாய்ங்க. வயது பதினைந்து மாதங்கள், பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. மயில கன்று, காலக்கன்று, தலையீத்து மயில மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காளை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க. தாடை அளவான தாடைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. பயங்கர சுறுசுறுப்பான காளை கன்றுங்க. வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். தெளிவான ஒரு காளை கன்று. வயசு பதினோரு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயம் காளைக்கன்றுகளில் விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல குவாலிட்டியான கண்ணாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நாங்கள் வந்து கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. முப்பது நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூணு மாதத்துக்கு கெடாமல் இருக்குங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம்ங்க, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திண்டுக்கல்ல சில பகுதிகள் இந்த மாதிரி வந்து மாதத்துக்கு மூன்று முறைங்க. அதாவது பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வாகனம் வந்து டெலிவரிக்காக வந்துட்டுருக்குதுங்க. உங்களுக்கு தீவனம் எடுத்து ஒரு தடவை சாம்பிள் போட்டு பார்க்கணும் அப்படின்னா பதிவில் கீழேயே நம்பர் கொடுத்துருக்குறோம் கால்நடை தீவனங்கள் தொடர்பாக. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா சாம்பிளாக ஒரு மூட்டை எடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ரெகுலராக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மாதத்துக்கு மூணு தடவை கொண்டாந்து உங்கள் வீட்டிலேயே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. ரதிமீனா பார்சல் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோம். அதுக்கும் நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமாகுங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சமாகும். ஒரு ரெண்டரை மாதம் தவிட்டு பணத்தை நம்மளால் மிச்சம் பண்ணிக்க முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரமான காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஒரு நாளினுடைய கறவை ஐந்து லிட்டர் கறவை தெளிவாக வருதுங்க. கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு அருமையான மாடு. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பிரீடு தஞ்சாவூர் குட்டை, செனை கன்று வந்து ஏழு மாதமான காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணும் நாட்டு கன்று தான். பாலோட அளவீடு மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல பூங்காம்பு, அருமையான தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா அஞ்சு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கிறோங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் மாடு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபத்தேழாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுங்க. காளைக்கன்று பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. என்ன தீவனம் கொடுக்குறோமோ அதுக்கான கறவை நம்ம கறந்துக்கிறோம். மீதி விற்பனை செய்யும் போதும் நஷ்டமில்லாமல் விலையில் விற்பனை செய்ய முடியுங்க. இல்லை மாடு வந்து பிடிச்சிருக்குது இருப்புக்கு வச்சுக்கலாம் அப்படின்னாலும் குணத்தில் ரொம்ப தங்கம், பூங்காம்பு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், தெளிவான மாடாக இருக்குங்க. பாலும் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டு நாளாக நம்ம கறந்தும் பார்த்துட்டோம், நல்ல பாலும் ஆயிடுச்சுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி உயரம் இருக்கும். அதாவது மூன்றரை அடியிலிருந்து நாலு அடி உயரம் இருக்குங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் பொறுமையாக கறக்கிறதுக்கு தெளிவான மாடு. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டிங்கன்னா உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து உங்கள் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இந்த மாதிரி சொல்லும் பொழுது தான் எங்களால் மீண்டும் அந்த மாடுகளை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. அவர் பால்காரர் வீட்டில் இருந்த மாடுங்க. அதனால் கண்ணுக்கு கொஞ்சம் கூட பாலே விடலைங்க. கண்ணுன்னு ஊட்டுனா சரி சிற பிடிச்சி இழுத்து கட்டிடுவாங்க. அதுக்கு மேலே வந்து கண்ணை ஊட்ட விட்றது கிடையாதுங்க. ஆனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லிவிட்டது காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டு, ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும்னு சொல்கிறாங்க. நம்மளோட இதுபடி பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். கண்ணும் வந்து கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து போட்டு அனுப்பி விடுறோங்க. கண்ணும் ஜெர்சி கன்று, கிடாரி கண்ணுங்க. கண்ணும் ஒரு பணம் ஆயிக்கும். தவிடு தண்ணி வச்சிங்கன்னா நல்லா குடிக்குதுங்க. மாடு குணத்தில் அருமையான மாடுங்க. சின்ன குழந்தைங்கூட பால் கறக்கலாம். அந்த மாதிரி குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்கும். பால் தேவைக்காக ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு ஜெர்சி கன்று கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி நல்ல தெளிவான கறவை மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் பாலுக்கு பஞ்சம் வராதுங்க. மாடு நல்ல குணம்ங்க. குணத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ணே இல்லைன்னா கூட தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிந்து மாடு எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி கீழே கட்டி கறக்கலாம். கண்ணை தள்ளி கொண்டே கட்டிட்டு கூட நீங்கள் கறக்கலாம். அந்த மாதிரி குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. மாட்டினுடைய கைத்தை கூட முதுகு மேலே போடலாமுங்க. அவ்வளோ பொறுமையாக இருக்கும். முதல் முறை வாங்குறவங்க பால் தேவை, நாட்டு மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். விலையும் கம்மியாக இருக்கணும். நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பாலாவது நமக்கு கிடைக்கணும். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது. ரெண்டும் நல்ல பொருளாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நேரம் இரண்டு லிட்டர் கறவை, கண்ணும் ஜெர்சி கன்று கிடாரி கன்றுங்க. அதுலேயும் பணம் போகாதுங்க. நீங்கள் குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி தவிடு வச்சு பழக்கிக்கிட்டிங்கன்னா போதும். கன்று ஒரு நாளைக்கு ஒரு பணம் ஆயிக்கும். மாடு இருப்புக்கு வச்சுக்கிறதுக்கு அருமையான மாடுங்க. வந்து கறந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து ரெண்டு நேரம் பீச்சு பார்க்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, ரெண்டு லிட்டர் பாலுக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. ஏன்னா ரெண்டு வேளை நம்ம கறந்து பார்த்துட்டோம். இது வந்து நேற்று மாலை எடுத்த வீடியோங்க. இன்று காலையும் நம்ம கறந்து பார்த்துட்டோம். கறவைக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. பூங்காம்பு மொத்தமாக ஒரு மூணு நாலு நிமிஷம் இருந்தால் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். ஒழுக்கமான மாடு கறவைக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க தார்பார்க்கர் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த கண்ணுங்க, கிடாரி கன்று. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆகுதுங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. இதுவும் குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. பியூர் ஒயிட் மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. மாடு வந்து கிராஸ் மாடு, ஆனால் கன்று வந்து நாட்டு கண்ணுங்க, திமிலோடு இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பூங்காம்பில் அவ்வளோ ஒரு தெளிவான கறவையில் இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, தார்பார்க்கர் கிராஸ் மாடு. கன்று வந்து இருபது நாள் ஆன தார்பார்க்கர் சனியூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து மாட்டுக்காரர் சொன்னது மூணு ஒரு ரெண்டரை அஞ்சரை லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிறது ரெண்டரை ரெண்டு வரைக்கும் தெளிவாக கறக்குங்க. பூங்காம்புங்க, தமிழ் அருமையான தமிழ் அமைப்பு, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. நீங்கள் திரும்பி அதாவது ஆளை திரும்பி பார்க்குறது, நகர்றது, உதைக்கிறது அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. பால் எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. அந்த மாதிரி கறவையிலையும் குணத்துலேயும் அருமையான மாடுங்க. கண்ணே இல்லாமல் கூட நீங்கள் போய் காம்படிச்சு பார்க்கலாம், அவ்வளோ ஒரு பொறுமையாக நிற்குங்க. ஏன்னா எல்லோரும் விரும்புகிறது இன்றைக்கி குணமான மாடு தான் வேணும்னு கேட்குறாங்க. கண்ணை வந்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு பால் வற்றும் போது ஒரு இருபதாயிரம் ரூபா ரேஞ்சில் கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியுங்க. மாடை சந்தையில் கொண்டு போய் விற்றாலும் ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே விற்பனை ஆகுங்க. ஏன்னா எல்லோரும் கேட்குறாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு முதல் போடுறோம், அதை திருப்பி எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படி தான் எல்லாருமே வந்து இதை ஒரு கமர்ஷியலாக தான் பார்க்குறாங்க மாடுகளை. ஏன்னா முதல்ல அந்த மாதிரியான விலையில் இல்லைங்க. நம்மளும் வந்து அதுக்கேற்ற மாதிரியான விலைகளில் மாடுகளை வாங்கி தான் விற்பனை செய்கிறோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபது நாள் ஆன காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு ஒரு எட்டு லிட்டர் கறவை வருங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நுரையோட நாலு லிட்டர் கறக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்த அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. இன்றைக்கி கறவை நல்லா திரும்பி காலையில் ஒரு நாலு, சாயங்காலம் ஒரு நாலு தெளிவாக கறக்குதுங்க. நல்ல குணமான மாடுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்பு, தமிழ் அமைப்பு, அருமையான தமிழ் அமைப்பு. உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம்.
மாடு பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் கன்றுக்குட்டி வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக முப்பத்தி மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தாறாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அது எந்தளவுக்கு மாட்டை தெளிவாக வச்சுருக்கீங்கிறத பொறுத்து. ரெண்டையும் திருப்பி விற்கும் போதும் நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தொம்பது ரூபாய்க்குள்ளே விற்பனை செய்ய முடியுங்க. இன்றைக்கி இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக கிர் மாடு வாங்குறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்க, கால் அணைக்கக்கூடாது, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்கணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு காம்பில் நாலு பீர் மட்டும்தான் வருங்க. மூணு காம்பில் தான் தெளிவான கறவைங்க. அதனால தான் இந்த மாட்டோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம். இதே நாலு காம்பில் பால் வந்ததுன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. இன்னும் ஒரு லிட்டர் பால் வந்து சேர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் லோ பட்ஜெட்டில் ப்ரீடு குவாலிட்டியில் மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.